மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் நடக்கிறதால உங்கள் மனசில் தேவையில்லாத பயம், தேவையில்லாத குழப்பம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செய்யுங்க. புது முயற்சிகளை இன்றைக்கி தள்ளி வைக்கலாம். தேவையில்லாத வம்பு இன்றைக்கி உங்களுக்கு வரலாம். அதனால் யாருக்கிட்டையும் நீங்கள் வீண் விவாதம் பண்ணாதீங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட இருந்த பிரச்சனை சரியாகும். லைஃப் பார்ட்னருக்குள்ளே இருந்த பிரச்சனையும் சரியாகும். உங்களோட ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. குடும்பத்தில் இன்றைக்கி சந்தோஷம் அதிகமாக இருக்கும். வியாபாரம் இன்றைக்கி அமோகமாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு சத்துருக்களால் இருந்த தொல்லைகள் எல்லாம் விலகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். தடைகளை உடைச்சி ஜெயிச்சு காமிப்பீங்க. வெளியூர் பயணம் உங்களுக்கு இன்றைக்கி லாபகரமாக இருக்கும். இழுபறியாக இருந்த கேஸ் இன்றைக்கி முடிவுக்கு வரும். சொத்து விவகாரத்தை பேசி தீர்த்துடுவீங்க இன்றைக்கி. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க உங்களுடைய பழைய பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். எதிரிகள்லாம் விலகி போயிடுவாங்க. நீங்கள் செய்கிற செயல்களில் ஜெயிப்பீங்க. திட்டம் போட்டு எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி பக்காவாக செஞ்சு முடிப்பீங்க. பெரியவங்க உங்க உங்களுக்கு இன்றைக்கி அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்களோட அட்வைஸை கேட்குறதுனால நீங்கள் இன்றைக்கி எடுக்கிற காரியத்தில் ஜெயிப்பீங்க. உங்களோட டேலண்ட் எல்லாம் இன்றைக்கி வெளிப்படுற நாள். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு முடிவும் அதிரடியாக எடுப்பீங்க. பிளான் பண்ணி சரியாக செயல்பட்டு ஜெயிப்பீங்க. குடும்பத்தில் உள்ளவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்களோட எதிரிகளை நீங்கள் இன்றைக்கி அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிடுவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி உதவி பண்ணுவாங்க. கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்க உங்களுடைய பழைய கடனெல்லாம் அடைச்சிருவீங்க. தடைகளை தாண்டி ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிப்பீங்க. புது ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட உகந் உகந்த நாள் இன்றைக்கி. வியாபாரத்தில் உங்கள் முயற்சியால் லாபம் இன்றைக்கி அதிகமாக கிடைக்கும். வசூலாக வேண்டிய பாக்கியெல்லாம் இன்றைக்கி வசூலாகும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் தைரியமாக எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபடுவீங்க. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். பண வரவு இன்றைக்கி அதிகமாக இருக்கும். எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க.
விருச்சக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. எதிர்பார்த்த தனவரவு வந்து சேரும். மனசு இன்னைக்கு தேவையில்லாமல் அலைபாயும். பொது பிரச்சனையில் எதுலையும் நீங்கள் தலையிட வேண்டாம். உங்களை எதிர்த்து நின்னவங்கெல்லாம் விலகி போவாங்க இன்னைக்கு. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருக்கும். மனசில் தேவையில்லாத குழப்பம் இருக்கும். குடும்பத்து மேலே அக்கறை அதிகமாக எடுத்துக்குவீங்க. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிடுவீங்க. எதிரிகளை ஜெயிச்சு காட்டுவீங்க. மகர ராசி. மகர ராசிக்காரங்க இன்றைக்கி வியாபாரத்தில் புது யுக்திகளை யூஸ் பண்ணுவீங்க. எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. எதிர்பார்த்த தனவரவு உண்டு. லைஃப் பார்ட்னர் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இன்றைக்கி புது நம்பிக்கை பிறக்கிற நாள். கும்பராசி. கும்பராசிக்காரங்க உங்கள் ஹெல்த்தில் அக்கறையாக இருங்க. உங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் அதை சமாளிப்பீங்க. உங்களோட எந்த ஒரு செயல்கள்லையும் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுங்க. வார்த்தைகளில் எச்சரிக்கையாக இருங்க. வீண் விவாதம் பண்ண வேண்டாம். வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ண முயற்சி பண்ணுவீங்க. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் ஜெயிப்பீங்க. உங்கள் தேக ஆரோக்கியத்தில் இருந்த குறைகள் எல்லாம் விலகும். ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கி முடிவுக்கு வரும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். உங்கள் தொழிலில் லாபம் இன்றைக்கி அமோகமாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.